ஹலோ, இன்றைக்கி வந்து என்னோடய பையனுக்காக ஒரு சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் வாங்கியிருந்தோம்.
அப்பு,
அதுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்தது.
கண்ணை திறங்க.
அண்ட் இது வீடியோ வந்து எங்களோட பர்பஸ்க்காக தான் எடுத்தது. சரி, இதை யூடியூப்பில் போடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இது என்னது?
என்ன அப்படின்னா, என்னோடய பையன் வந்து ரொம்ப நாளாக என் வீட்டுக்காரர்கிட்ட வந்து சைக்கிள் கேட்டுட்டு இருந்தான். அவர் வந்து ஃபாரின்லேருந்து வந்தப்போ உனக்கு பர்த்டேக்கு பைக் வேணுமா இல்லை சைக்கிள் வேணுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். என் பையன் ஸ்ட்ரெயிட்டாக எனக்கு கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ ஒன்று பைக் வாங்கலாம், இல்லாட்டினா கார் வாங்கலாம், இல்லை சைக்கிள், மூணில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் வச்சு தான் இது பண்ணோம்.
இது என்னதுப்பா?
ஸோ அடுத்து மே தேர்ட்டீனுக்கு வந்து அவனோட பர்த்டே வரும்.
நல்லா
பட் அதுக்கு முன்னாடி அவர் ஊருக்கு கிளம்பிடுறதுனால இப்போவே அட்வான்ஸாக அந்த சைக்கிள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான்.
என்ன?
அவன் தான் கேட்டிருந்தான். அதுவும் பர்டிகுலராக எனக்கு ஆரஞ்சு கலர் சைக்கிள் தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தான். அண்ட் இந்த சைக்கிள் வந்து மிதிக்கிற சைக்கிள் மிதிக்கிற சைக்கிள்னே கேட்டுட்டு இருந்தான். ஸோ அட்லாஸ்ட் நேற்று வந்து நாங்கள் போய் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம், எங்கே எங்கே என்னென்ன கடையெல்லாம் எப்படி இருக்குது, என்ன ரேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து அவன் என்னை ஸ்கூல் போக வச்சுட்டு இவர் போய் வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வீடு ஸ்கூல்லேருந்து திருப்பி கூப்பிட்டு வரும்போது சர்ப்ரைஸாக இருந்துச்சு.
ஏறி உட்காரு.
அவன் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸ் ஆகலை, ஃபஸ்ட்டு ஷாக் ஆகிட்டான். என்னடா கேட்டது வாங்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்டில் இருந்துச்சு. பட் அவனுக்கு பிடிச்ச கலரில் சூப்பராக இருந்தது. அவனை அவனுக்கு டக்குன்னு பார்க்கும்போது அது என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கில் இருந்தான். பட் அவன் அவனுக்கு பிடிச்சிருந்தது. அவங்க அப்பாவுக்கு அவனுக்கு ஒரு பொருள் பிடிச்சிருந்துச்சி, அவங்க அவனுக்கு யாராவது வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா அவனாவே கூப்பிட்டு நீங்கள் எனக்கு இதை வாங்கி கொடுத்தீங்கல்ல அப்படின்ட்டு சொல்லிட்டு முத்தம் கொடுப்பான்.
அப்போ நல்லா இருக்கா? அப்போ உனக்கு பிடிச்சிருக்கா?
அதே மாதிரி தான் அவங்க அப்பாவுக்கும் பண்ணான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னான். ஆரஞ்சு கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா என்ஜாய் பண்ணான்.
நல்லா இருக்கு.
சைக்கிள் வாங்கி கொடுத்ததுல அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பி.
ஒரே வெக்க வெக்கமா வருதே.
ஏன்னா அவன் வந்து ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கி அவனுக்கு பிடிச்ச ஒரு திங்ஸ் நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து அதை என்ஜாய் பண்ணுவான்.
I love you.
எனக்கு வாங்கி கொடுத்தீங்கல்ல அப்படின்னு சொல்லி அவனுக்கு அவங்களுக்கு அவன் வந்து ஒரு கிஸ் கொடுப்பான். அது வந்து நம்மளுக்கு ஒரு ரிவார்டு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லா குழந்தைங்களுமே அந்த மாதிரி பண்ணும்.
ஏ, வண்டி போகுது.
அப்பா அம்மாவுக்கு அதுதான், அதுக்கு அந்த ஒரு விஷயத்துக்காகவே அப்பா அம்மாலாம் நிறைய விஷயம் வாங்கி தரணும்னு நினைப்பாங்க.
வாங்க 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 வாங்க. அப்பு, என்ன பண்ற?
ஸோ அதுதான் இன்றைக்கி நடந்துச்சு. அப்புக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு. அண்ட் என் வீட்டுக்காருக்கு அப்புட்ட இருந்து முத்தம் கிடச்சிச்சு. அவன் நல்லா என்ஜாய் பண்ணான். அவனுக்கு ஆனால் அந்த இன்னும் பெடல் பண்ண தெரில. பட் போக போக பழகிடுவான். அவனுக்கு அது பிடிச்சிருந்து, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தான், என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் சைக்கிளில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தான். அண்ட் பின்னாடி அவங்க அப்பா நான் உட்காரட்டுமாப்பா அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள்லாம் உட்காராதீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். பின்ன பெடல் பண்ணுறதுக்கு அவனுக்கு கால் எட்டலை. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி இது பண்ணி பேக் ரிவர்ஸ் பண்ணுறது அவனுக்கு ஈஸியாக இருந்ததுனால ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தான். பட் அந்த சைக்கிளை விட்டுட்டு அவன் இறங்கவே இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவங்க அப்பாவும் திருப்பி நான் கொஞ்சோண்டு உட்காந்துக்கிறேன் அப்படின்னா, இல்லை இல்லை வேண்டாம் நான் மட்டும் உட்காந்து ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நல்லா இருந்தது. எல்லா பேரண்ட்ஸுக்குமே இது இருக்கும், நம்ம பசங்க கேட்குற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து வாங்கி கொடுக்கணும். அதை வாங்கி கொடுக்கும்போது பசங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். அந்த சந்தோஷத்துக்கு வந்து வேறு எந்த விலையும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ரொம்பவே ஃபீலாக இருந்தது.
அந்த தம்பியை உட்கார வைப்போமா அப்படின்னோடனே சரி கொஞ்சம் உட்கார வைங்க அப்படின்னு தம்பியை உட்கார வச்சுட்டு கூப்பிட்டு போனான். அந்த தம்பினா அவனுக்கு ரொம்ப இருக்கும். ஆனால் யாராவது கூப்பிட்டு போக தம்பியை தூக்கிட்டு போகணும், நான் தூக்கிட்டு போங்கன்னு சொல்லிடுவாங்க. கொஞ்ச நேரம் மட்டும் ஒரு ரவுண்டு மட்டும் தம்பியை உட்கார வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தான். அண்ட் அந்த வீடியோலாம் சர்ப்ரைசிங் வீடியோலாம் முடிஞ்சதுக்கு அடுத்து அவனாவே சைக்கிளை எனக்கு தூசியாக இருக்குது அப்படின்னு சுற்றி சுற்றி சைக்கிளை சுற்றி சுற்றி தொடச்சிக்கிட்டே இருந்தான். எங்களுக்கு சிரிப்பாக இருந்தது. சரி புது சைக்கிளில் கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு யாரையுமே தொட விடலை. அவனோட அத்தை பொண்ணு பாண்டிப்பிரியா அவளையும் தொட விடலை. தூசியாக இருக்குது தள்ளு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தொடச்சிக்கிட்டே இருந்தான்.
அப்ப என்ன பண்ற?
அவளும் சரி எப்படா இவன் உட்கார விடுவான்னு அவளும் சுற்றி சுற்றி சைக்கிளை சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தான்.
ஆ, வண்டியை தொடங்கிறியா?
இவன் மனசு இறங்குற மாதிரியே தெரில. அட்லாஸ்ட் சரி வா, அவனுக்கே ஒரு மூடு வரும். அந்த மாதிரி மூடு வந்து அவன் உட்கார வச்சான்னா கண்டிப்பாக எதுனாலும் கொடுப்பான்.
கண்ணாடியெல்லாம் தொட.
பட் நம்மளாம் கெஞ்சி கேட்டோம் அப்படின்னா தரவே மாட்டான். அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் அவன் எப்பயுமே இருப்பான். ஸோ சைக்கிள் எல்லாத்தையும் ப்ராப்பராக தொடச்சிக்கிட்டு அப்புறம் அவங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, இப்படி தான் உட்காரணும் இப்படி தான் பெடல் பண்ணணும் அப்படின்னு. சரிப்பா நீங்கள் இறங்குங்க நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு அவங்க அப்பாவை இறங்க சொல்லிட்டு அவன் ஏறி உட்காந்தான்.
சரி உட்காருப்பா. பாப்பா விட உட்கார விடு.
அவன் ஏறி உட்காரவும் பின்னாடி பாண்டிப்பிரியாவையும் சரி நீயும் வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தான் சுற்றிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கான டேஸ் வந்து இப்படி தான் போச்சு. இன்றைக்கான டே இந்த சைக்கிள் டே வந்து இப்படி தான் போச்சு.
சரி, நீ பாட்டு பிரியாணி உட்காரு, மாமா பிடிச்சிக்கிருவாங்க, நீ உட்காரு.
சைக்கிள் வாங்கி கொடுத்து சைக்கிளோடய சுற்றிட்டு இருந்தான்.
நீ உட்காரு, பின்னாடி உட்காரு, மாமா பிடிச்சிக்கிருவாங்க, நீ உட்காரு.
எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் மெயினாக என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான். ஏன்னா அவனுக்காக சுற்றி சுற்றி ஒரு மூணு நாலு கடைக்கு மேலேயாவது ஏறி இறங்கியிருப்போம். என்ன மாதிரி வாங்கலாம், அவனுக்கு ஹைட் எட்டுமா, எப்படி வாங்கலாம், ரேட் எப்படி அப்படின்ட்டு.
ஓட்டுமா, அமுக்கு, காலை அமுக்கு. ஆ, அமுக்கு.